அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு காலையில் நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாட்டுக்கு வந்து தீவன தண்ணி வச்சிடலாம் பால் கறக்கிறதுக்கு. இதில் வந்து சாதம், கொண்டக்கடலை இது எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இப்போ நல்லா கரைச்சி மாட்டுக்கு வச்சிடலாம் தண்ணி. ஒரு சில பேர் வந்து சாதம் மீதி பட்டுச்சுன்னா அப்படியே மாட்டுக்கு வச்சுடுவாங்க. அது வந்து செரிமானம் ஆகாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் அரைச்சி அப்படியே கூழ் மாதிரி வச்சிங்கன்னா மாட்டுக்கு வந்து ஒன்றும் பண்ணாது, சீக்கிரமாக செரிமானம் ஆகிடும். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வைங்க. தண்ணி எந்த தண்ணி வச்சாலும் மாட்டுக்கு வந்து உப்பு சேர்த்து போட்டு நம்ம கரைச்சி கரைச்சி வைக்கிறப்போ சீக்கிரமாக செரிமானம் ஆகிடும். என்ன பார்க்குற ஹரி தான் கேமரா எடுத்துகிட்டு இருக்கிறான். இப்போ மாட்டை வந்து உள்ள கொட்டில் கட்டி பால் கறக்க போகிறேன்.
கண்ணுக்குட்டி படுத்துட்டு.
அரிசி போட்டாச்சு, சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. கலை வந்து நைட்டி போட்டிருக்கிறதுனால அதை காமிக்கலை. காய் கட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ பால் கறக்க போகிறேன். பாருங்க, கீழே வந்து டீ போடுறதுக்கு பால் கறந்தாச்சு. இப்போ கொண்டு போய் கொடுத்துடலாம். ஹரி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டியா?
ம்.
இந்தா.
நான் வந்து காய்கறியெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து என்ன குழம்பு வைக்க போறேன்னா முள்ளங்கி குழம்பும் சுரைக்காய் பொரியலும் வந்து பண்ண போகிறோம். சுரைக்காய் வந்து நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். பிஞ்சு சுரைக்காய்.
அம்மா குட்டியாக இருக்குமா?
வெயில் காலத்துக்கு வந்து நம்ம தண்ணி காய் தான் அதிகமாக சேர்த்துக்கணும்.
வீடு வாசல்லாம் கூட்டி சாணி கரைச்சி போட்டு கோலம் போட்டுட்டோம். இப்போ வந்து குப்பையை வந்து வாசலை கூட்டி குப்பை அள்ளிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். வீடு வாசலை கூட்டி சாணி கரைச்சி போட்டு இப்போ வந்து கோலம் போட்டுருக்குறேன். வீடு வாசல்லாம் கூட்டி கோலமெல்லாம் போட்டுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் பாத்திரம் கிடந்துச்சு, அதை வந்து விளக்கிக்கிட்டு இருக்கிறேன்.
பால் கறந்தாச்சு. இப்போ கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டு மாட்டை வெளியில கட்டிடலாம்.
வெங்காயம் தக்காளியை கொஞ்சம் கூட வெட்டி வை, வதக்கிட்டு அரைச்சி வச்ச காய்கறி கொஞ்சம்.
சாப்பாடு வெந்துருச்சு, இப்போ வடிச்சிடலாம்.
கண்ணுக்குட்டி பாலெல்லாம் குடிச்சிட்டு இருக்குது. இப்போ மாட்டை அவுத்து விட்டுட்டு கண்ணுக்குட்டியும் அவுத்து
விடலாம் மேயறதுக்கு. கண்ணுக்குட்டி மாட்டோட விட்டுட்டோம்னா பால் குடிச்சிடும். அதனால கண்ணுக்குட்டி கொல்லையில தான் அவுத்து விட போகிறோம். கொல்லையில் கிடக்கிற பிள்ளைலாம் சாப்பிட்றதுக்கு. எந்திரி
எந்திரி எந்திரிச்சு வா. டே எந்திரி டே எந்திரி டே எந்திரி எந்திரி போ போ வா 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 இங்க வா. தட்டி திறந்துடுறா வா. ஏய் எங்க போய் உரசிது பாரு. அரிசி தட்டா இருக்குடா ஹரி மேல. டேய் போ. ஹரி நேற்று இதுல ஒரு முட்டை விட்டு இருந்துச்சுடா ஹரி நம்ம கோழி. நீ என்ன சரத்தம் சொல்ல வேண்டாம்னு சொன்னீங்கல்லாமா, பெரியம்மாட்ட சொல்லிடாதடா, முட்டை எடுத்துருந்தா எடுத்து வச்சு சாப்பிட்ருவாங்கன்னு. டே எடுத்து வச்சுட்டா. டே போ. வைக்கல உரசுது பத்தியா? அது ஏன் இந்த கோழி அங்க போய் அடைய மாட்டேங்குது நம்ம கோழி?
வரல.
பா அங்க அடை கோடை கட்டிக்கிட்டு ரெண்டு கோழி கிடக்கு, அதனாலதான் அங்க அடைய மாட்டேங்குது. என்ன வர்றேன் வர்றேன்னு என்ன கத்தி தொடச்சு தானே இருக்கு, போக வேண்டியது தானே.
போ போடா.
போ வா, இங்க பாரு, உங்க அம்மா போகுது பாரு. வா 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 வா. எங்காவது வருதான்னு பாரு.
இறங்க நினைப்பு எனக்கு மக்க திங்க
கிட்ட போகாத நீ. போ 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 போய் மேய்ஞ்சிட்டு நாலு மணிக்கெல்லாம் வாங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்தா மூணு மணிக்கெல்லாம் வந்துடுதுடா ஹரி. வெயில் கிளம்பு பார்த்தா போய் நிழல்ல போய் படுத்துட்டு மாடு.
வெயில் சஞ்சு தான் போய் மேய்ஞ்சிட்டு நாலு மணிக்கெல்லாம் வந்துடும். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆகிடும் பால் கறக்கிறதுக்கு.
இந்த பக்கம் போகுதா ஹரி?
ம்.
அப்படியே ரவுண்ட் அடிச்சு அப்படி சுற்றி வந்துடும். அப்படியே மாடு இங்கே தான் மேயுது, அதனால அந்த பக்கம் போகுது.
சாதம் வந்துருச்சு, களை வடிச்சிருச்சு. இப்போ வந்து சுரைக்காய் கூட்டு செய்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். எல்லாம் சூடாயிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம்.
கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் சொரக்காய் அதிகமாக சேர்த்துங்க. இதில் வந்து நிறைய தண்ணி சத்து இருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை சேர்த்துக்கலாம். சொரக்காய் வேகிறதுக்கு இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. சொரக்காய் உள்ள உள்ள தண்ணியிலே வந்துடும் காய். இப்போ மூடி வச்சிடலாம். சொரக்காய் வந்துக்கிட்டு இருக்கட்டும். ஒரு தேங்காய் உரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். மட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்குது. அது உள்ள உள்ள கொட்டஞ்சு பாருங்கள், எவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்கள். மேலே வந்து ப நார் வந்து கம்மியாக தான் இருக்குது இதில். இது வந்து எங்கள் மரத்துக்காய். தேங்காவை உடச்சிக்கலாம். முன்னாடியே உடச்சிட்டேன் பாப்பா, வர லேட்டாகுங்கையும் வச்சுட்டேன். பாருங்கள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருப்பு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தேங்காய் தான் பார்த்தா பெருசாக தெரிஞ்சிருக்கு. நம்ம தேங்காய் வந்து அருவாளில் தான் உடைக்கணும்னு கிடையாது. இந்த மாதிரி வந்து ஆட்டங்கள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம அதில் வந்து ஈஸியாக தட்டி உடச்சிடலாம். பாருங்கள் எப்படி உடஞ்சிருக்குது பாருங்கள். எடுத்துகிட்டு போ. நான் சொரக்காவில் தண்ணியே சேர்க்கலை, எப்படி தண்ணி ஊறுது பாருங்கள். நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். அது கூட தேங்காய் திருவிடலாம். நல்லா வந்து குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கு. சொரக்காய் உள்ள உள்ள தண்ணியிலேயே நல்லா வெந்துருச்சு. இது கூட லாஸ்ட்டாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இறக்கிடலாம். சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இப்போ இதே அடுப்பில் வந்து குழம்பு வைக்க போகிறோம். இன்றைக்கி வந்து காய்கறி குழம்பு வந்து வித்தியாசமான குழம்பு செய்ய போகிறோம். ஏன்னா எப்பொழுதும் ஒரே மாதிரி வந்து நம்ம புளியை கரைச்சி தாளித்து வச்சோம்னா பிள்ளைங்கள்லாம் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால இன்றைக்கி வந்து அரைச்சி பிள்ளைங்க சாப்பிட்றது மாதிரி டேஸ்டான குழம்பு செய்ய போகிறோம். மிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதை கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு சோம்பு, ஜீரகம், மிளகு இது எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா இது வந்து அப்படியே கருப்பாக போயிடும். சாப்பிட்றப்போ வந்து அந்த ஒரு டேஸ்ட் இருக்காது. அதனால வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் சேர்த்துங்க. இது லைட்டாக வதங்கினா போதும். நம்ம வீட்டில் வந்து வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள் இல்லைன்னா நம்ம ரசம் வச்சுக்குவோம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் லெமன் சாப்பாடு இந்த மாதிரி தான் குழம்பு இந்த மாதிரி தான் வந்து நம்ம செய்வோம். ஏன்னா வீட்டில் வந்து குழம்பு தூள் இல்லையே அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து எப்பொழுதும் வீட்டில் சோம்பு, ஜீரகம், கடுகு, மிளகு இது எல்லா பொருளுமே எப்பொழுதுமே வீட்டில் இருக்கும். அதை வச்சே நம்ம டேஸ்டான குழம்பு செஞ்சிடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கிறேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது வந்து எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்ச புளி பாருங்க, புது புளியாக இருக்குது பாருங்க. இது கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கூட வந்து ஒரு முடி தேங்காய் துருவி வச்சிருக்கிறோம், இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே வதக்கிட்டு குழம்பு வைக்கிறதுனால குழம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். அதுக்கப்புறம் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
காலைல
ம்.
வந்துருச்சுடா, ஒரு நேரத்தை மேய்ஞ்சிட்டு வந்துட்டு பாருங்க, எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இறக்கி ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். அதே எண்ணெய் சட்டியில் வந்து வெண்டைக்காவும் முள்ளங்கியும் வதக்கி எடுத்துக்கலாம். இது ரெண்டும் வதக்கி சேர்த்தா தான் குழம்பு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. வெண்டைக்காய் வதக்கி எடுத்துக்கலாம்.
என்ன ஆனந்தி ஸ்பெஷல் இன்னைக்கு?
அன்னைக்கு மட்டன் குழம்புங்க தான்.
ஆமாம், நம்ம கோயிலுக்கு போகிற நேரத்தில் போய் மட்டன் குழம்பு எப்படி வைக்க முடியும்? ஒரு வாரமாக இப்படி தான் இருக்கிறப்ப நம்ம
வித்தியாசமான மட்டன் குழம்பு செஞ்சுட்டு இருக்கிறோம்.
வெண்டைக்காய் பொரியலா?
ஆமா, குழம்பு.
சரி சரி சரி, வதக்கிட்டு எண்ணெயில் வதக்கிட்டு போட்டியா?
ம் வெண்டைக்காவுக்கு வந்து எண்ணெய் என்ன சேர்க்காதீங்க. எண்ணெய் சேர்க்காம அந்த மாதிரி வதக்கினாதான் அதோட வள வளப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும். என்ன வேலை ரெடி ஆகிட்டு இருக்குதுங்களா?
வேலை ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாம் பாத்திரம்லாம் எடுத்து கொண்டு வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
வரேன், இதை முடிச்சுட்டு வரேன்.
முடி முடி முடிச்சுட்டு அது மத்தியான சாப்பாடு தானே நம்ம கொடுக்கணும். கொடுத்தா அப்படியே காங்கிரீட் போட்டு முடிச்சுட்டு தானே கொடுப்பா சாப்பிடுவாங்க.
காங்கிரீட்டா அன்னைக்கு?
அந்த அளவுக்கு குளிச்சு வச்சுட்டு அதுக்குள்ள நம்ம கொடுத்து
ஆ.
இன்னைக்கு அத்தான் அக்கா வீட்டில் வந்து மே வீடு வந்து ஒட்டுறாங்க. அதனால வந்து மத்தியானம் சாப்பாடு ஆ
இல்லை ஒட்டுறது இல்லை ஆனந்த், இன்னைக்கு சன்சைடு தான் போடுறான், ரூப்பு போடுறது இது ஃபுல்லாக இப்போ கிடையாது.
மேலே ஃபுல்லாக ஒட்டுறது கிடையாதா?
இது அதுக்கு பிறகு இன்னும் ஏழு அடி மூணு அடி உயரம் ஒசத்தணும்.
அந்த மாதிரி இது சன் சைடு மட்டும் ஒட்டுறது அன்னைக்கு.
ஆ அந்த மாதிரி சன்சைடு தான் லாஃப்ட் தானே போடுறாங்க. இது போட்டுட்டு அப்புறம் ஏழு கல் ஏழு கல் உயரம் மூணு அடி ஒசக்க ஏற்றி அது மேலே கட்டும்.
இப்ப அதுக்குள்ள நம்ம வந்து கவிச்சு சாப்பிட்டுலாம் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து
ஆ நம்ம போயிட்டு வந்து ரெடி பண்ணி. என்ன வந்து விருந்தாடி வந்து கொல்லை பக்கத்தில் உட்காந்துருக்கேன்னு திரும்பியே பார்க்கலையா? என்ன கதை? வா, இங்கே என்ன பண்ணுறது? உங்களோட பார்க்கணும் கொல்லை பக்கத்து தானே வர வேண்டியதாக இருக்குது. தெரு பக்கம் தான் சாத்தி கிடக்கு, கண்ணுக்குட்டி நிற்கிது. எல்லாம் சரிதான். அதான் சொல்லியிருக்காங்களே, நல்லா வரணும் வந்துச்சுன்னா நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம். அது நீ சொல்கிறதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்ட்டாங்க அம்மா.
இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வந்து இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதை தனியாக வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். முள்ளங்கி வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். முள்ளங்கியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து முள்ளங்கியெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா அந்த முள்ளங்கியோட வாடை இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி வந்து இந்த அளவுக்கு வதங்கினது போதும், இதை எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னா கருப்பாக போயிடும், டேஸ்ட் இருக்காது. குழம்பு தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது ரெண்டும் வெட்டி அலசி எடுத்து வச்சிருக்கிறோம், இதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் எண்ணெயிலே வதங்கிடுச்சு. ஏற்கனவே முள்ளங்கி வந்து நம்ம எண்ணெயிலே தான் வதக்கி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட வெண்டைக்காய் மட்டும் லாஸ்ட்டாக சேருங்க. வெண்டைக்காய் வந்து ஒரு அரை வேக்காடு வெந்தால் தான் வந்து அந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃபுல்லாக வெந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இருக்காது. பாருங்க, எல்லாமே நல்லா எண்ணெயிலேயே வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம வதக்கி அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை சேர்த்து கலந்துக்கலாம். குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்க, குழம்பு பார்க்குறதுக்கு நாக்கில் எச்சி ஊறுது. இப்போ எல்லாம் பிள்ளைங்க வந்து எந்த பொருள் வந்து பார்க்குறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கோ அந்த பொருளை தான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு பிடிச்ச அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம காய்கறி குழம்பு வச்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து காரம்லாம் எதுவுமே இருக்காது, டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். குழம்புல உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உப்பு சேர்த்துட்டேன். இப்போ நான் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கல, காயெல்லாம் வேகட்டும். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காயெல்லாம் வந்து நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வந்து வதக்கி வச்சிருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெண்டைக்காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வேகட்டும், வேக விட்டு இறக்கிடலாம். பாருங்க, வெண்டைக்காய் சேர்த்து வந்து நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதை கரெக்டான பதம் இப்போ இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பரான அரைச்சி வச்ச காய்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்கூடையும் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பும் பார்த்திங்கன்னா நார்மலான புளிப்பு தான். சாப்பாடு வெள்ளை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சொரைக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. காய்கறி புளிக்குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதான் இன்றைக்கி எங்களுடைய காலை வேலை. கலா வந்து நைட்டி போட்டிருக்கிறதுனால அதை வந்து அதிகமாக காமிக்கல. காய்கறி மற்ற வேலையெல்லாம் வந்து அதுதான் வந்து எல்லாமே வெட்டி கொடுத்துச்சு. நான் வந்து புடவை கட்டியிருந்ததுனால நான் வீடியோவுக்கு முன்னாடி நின்னா அது வந்து கலா வந்து நைட்டி போட்டிருந்ததுனால அந்த வீடியோவுக்கு வரல. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.